வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் மிக கடுமையான சரிவில் காணப்படுவது. இந்த வாரத்தில் இருபத்தி ரெண்டு தங்கத்தின் விலை ஐம்பதாயிரம் இல்லை ஐம்பதாயிரத்துக்கு கீழ் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்று கேட்டால் கண்டிப்பாக இருக்கிறது. இதை பற்றியெல்லாம் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். முதல்ல வெள்ளியோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் தொண்ணூற்றி எட்டு ரூபாவாக இருக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் நல்ல சரிவில் தான் காணப்படுது. இது மேலும் தொடரப்போகுது. இதே வேளை ஒரு கிலோ கட்டி வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொண்ணூற்றி எட்டாயிரமா இருக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து மேலும் சரிய போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த அளவுக்கு சரின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு தொண்ணூற்றி தொண்ணூறாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்குது. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி நாலு கிலோ தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்து எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாயாக காணப்படுது. இது எப்படியும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி இரநூறுலேருந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க போதும். இருபத்தி நாலு கேரட்டோட எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேளை இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரு கிராம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்து தொண்ணூறு ரூபாயாக காணப்படுது. இது ஆல்மோஸ்ட் ஆறாயிரத்து தொடர் ரேஞ்சில் இருக்கிறதுனால மேலும் எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூறுலேருந்து அதிகபட்சமாக ஆறாயிரத்து ஐநூற்றி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் அதிரடியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷனை வந்து மேலும் வலுக்கூட்டுற விதமாக என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தை, இந்திய பங்குச்சந்தை, அமெரிக்க டாலரின் மதிப்பு, உலக சந்தையில் தங்கத்தோட விலை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலைக்கும் வெள்ளியோட விலைக்கும் எதிராகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலருக்கு மேலே அதிரடியாக உயர்ந்தது. மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா இந்த ஒரே வாரத்தில் நம்மளுக்கு வந்து நூற்றி ஐம்பது டாலர் வந்து ஒரு அவுன்ஸுக்கு சரிஞ்சு காணப்படுது. இந்த நூற்றி ஐம்பது டாலருங்கிறது நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய அமௌண்ட்டாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டாலருங்கிறது இந்திய மதிப்பில் இன்னைக்கு ரேட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்கு ரூபாய் ஐம்பது பைசாவாக இருக்குது. ஏன்னா அங்கே ஒரு டாலர் சரிஞ்சால் நம்மளுக்கு இங்கே எண்பத்தி நான்கு ரூபாய் ஐம்பது பைசா அப்படிங்கிற அதிரடியான சரிவில் காணப்படுது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் ஏற்படுற சிறு சிறு மாற்றங்கள் கூட இந்தியாவில் பெருசாக தெரியுது. இப்போ வந்து பெரிய மாற்றமே ஏற்பட்டிருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மிக மோசம், அதாவது வரலாற்றில் ஒரு மிக மோசமான சரிவை இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக பதிவு செஞ்சுட்டே வருது.